வணக்கம் பிள்ளைகள். நாங்கள் இந்த அறிமுக வகுப்பில் இணைஞ்சிருக்கிறது தரம் பத்து மற்றும் பதினொன்று மாணவர்களுக்கான தமிழ் வகுப்பு சம்பந்தமான ஒரு வகுப்பில், ஒரு அறிமுக வகுப்பில் இணைஞ்சிருக்கிறோம். இதில் புதிதாக தரம் பத்துக்கு வரக்கூடிய மாணவர்கள் யாராவது இருக்கீங்களா? புதிதாக தரம் பத்துக்கு வர்ற மாணவர்கள், இப்போ தரம் ஒன்பதில் இருக்கிறவங்க யாராவது இருந்தால் ஆன்சர் பண்ணுங்கள். Okay Riza, okay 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 பிள்ளைகள், ஓகே. எங்களுடைய அறிமுக வகுப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்போ கிரேட் டென் மற்றும் கிரேட் லெவன் ரெண்டுமே என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும். கூடுதலாக யூடியூப் தளங்களில் என்னுடைய காணொளிகள் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய பாடசாலைகளில் என்னுடைய கார்ட்டூன் காணொளிகள் மற்றும் என்னுடைய கல்வி சார்ந்த காணொளிகளை பார்த்துருக்கக்கூடும். என்னுடைய பெயர் அகரம் தினேஸ் என்று சொல்லுவாங்க. கூடுதலாக நேத்ரா தொலைக்காட்சியில் கண்டிருக்கக்கூடும். ஆக இது என்னுடைய அறிமுகம். நான் கண்டி மாவட்டம் தமிழ் பாட ஆசிரியர் மற்றும் உயர்தரம் கலை.
Good morning.
Good evening madam. Good evening good evening. சல்மாவா mic opening. Okay. கூடுதலாக கல்வி பொதுத்தராத சாதாரண தர மாணவர்களுக்கும் உயர்தர மாணவர்களுக்கும் கலைமானி பட்டப்படிப்பு மாணவர்களுக்கும் நான் தமிழ் பாட வகுப்புகளை எடுத்து வர்றேன். ஆக இந்த வருடம் தரம் பத்துக்கும் தரம் பதினொன்றுக்கும் போகக்கூடிய மாணவர்களுக்கான தமிழ் வகுப்புகள் இன்றிலிருந்து எங்களுக்கு ஆரம்பமாகிறது. உங்களுக்கு எக்ஸாம் இன்னும் முடியலைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கான ஒன்பதாம் ஆண்டுக்கான எக்ஸாம் இன்னும் முடிஞ்சிருக்காது. ஸோ உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சோடனே நீங்கள் கிரேட் டென்னுக்கு போவீங்க. எங்களுக்கு இன்றைக்கு அறிமுக வகுப்பு. அடுத்து எங்களுடைய முதலாவது வகுப்பு பதினைந்தாம் திகதிக்கு பின் எங்களுக்கு முதலாவது வகுப்பு ஆரம்பமாகும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் டேபிளில் இப்போயே சொல்லிடுறேன் பிள்ளைகள். முதலாவது தரம் பத்து, அதாவது இந்த வருஷம் கிரேட் நைன்லேருந்து டென்னுக்கு போகிற பிள்ளைகளுக்கான நாட்கள் வந்து ரெண்டு நாட்கள், வாரத்தில் ரெண்டு நாட்கள் எங்களுக்கு வகுப்பு நடைபெறும். அது கிரேட் டென்னுக்கு வேறையா லெவனுக்கு வேறையா நடைபெறும். சரியா, வேறு வேறு பகுதியாக தான் இந்த கிளாஸ் நடைபெறும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டென்னுக்கும் லெவனுக்கும் ஒரே இதாக தான் கிளாஸ் செஞ்சுக்கிட்டு வந்தோம். அது ஒரு க்ரௌட் ஒன்று இல்லாததுனால. ஆக இந்த வருடம் எங்களுக்கு அதிகமான மாணவர்கள் இருப்பதன் காரணமாக நாங்கள் தரம் பத்துக்கும் தரம் பதினொன்றுக்கும் வேறு வேறையாக வகுப்புகள் நடைபெறும். அதில் தரம் பத்துக்கு திங்களும் வெள்ளியும் மாலை ஐந்து முப்பதிலிருந்து ஆறு முப்பது வரைக்கும், தரம் பதினொன்று மாணவர்களுக்கு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை நாட்களில் ஐந்து முப்பதிலிருந்து ஆறு முப்பது மணிக்கும் உங்களுக்கு வகுப்புகள் நடைபெறும். வகுப்புகளுக்கான மாத கட்டணம் பார்த்தீங்கன்னா எட்நூறு ரூபாய் மட்டும்தான். ஸோ நீங்கள் மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய முதலாவது கட்டணம் எப்போ செலுத்துறீங்களோ அதிலிருந்து உங்களுடைய வகுப்புகள் ஆரம்பமாகும். மாதத்தில் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதிக்கு இடையில் உங்களுக்கான கட்டணங்களை செலுத்துறதுக்கான டைம் நாங்கள் கொடுப்போம். ஸோ எட்நூறு ரூபாய் உங்களுக்கான கிளாஸ் ஃபீஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா புதிதாக தரம் பத்துக்கு வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்துக்கொள்ளுங்க.
உங்களுக்கு கிட்டத்தட்ட நான்கு பகுதிகள் நாங்கள் படிப்பிப்போம். அதாவது முதலாவது உங்களுக்கு இலக்கிய தொகுப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்கும். அது பகுதி மூன்றுக்கு எக்ஸாம் பேப்பரில் பகுதி மூன்றுக்கு வரக்கூடிய பகுதி. அது தரம் பத்துக்கும் தரம் பதினொன்றுக்கும் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் கிடைச்சிருக்காது. ஆக உங்களுக்கு கிடைக்கும் தரம் பத்துக்கும் பதினொன்றுக்கும். ஆக அது ஒவ்வொரு பாடங்களும் இருக்குது. அழகு ஒன்று, அழகு ரெண்டுன்னு சொல்லி நீதிப்பாடல்கள், நாவலர் எழுந்தார் என்று சொல்லி மொத்தம் இங்கே தரம் பத்தில் பத்து பாடங்களும் தரம் பதினொன்றில் இருக்கக்கூடிய எட்டு பாடங்களுமாக மொத்தம் பதினெட்டு பாட அலகுகள் எங்களுக்கு இருக்குது. அது முழுக்க முழுக்க இலக்கியம் சார்ந்தது, செய்யுள் சார்ந்தது, கட்டுரை சார்ந்தது, சிறுகதை சார்ந்ததாக உங்களுக்கு இருக்கும். இது தமிழ் இலக்கிய தொகுப்பு என்ற பகுதியில் இருக்கக்கூடிய பதினெட்டு பாட அலகுகள். இரண்டாவது விடயம் நாங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இலக்கண பகுதி. ஆக இதில் படிக்க வேண்டியது, நான் என்னுடைய புத்தகம் உங்களுக்கு இது இலவசமாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கும். எங்களோட கிளாஸில் ஜாயின் பண்ணுற எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த புத்தகம் உங்களுக்கு என்னுடைய புத்தகம் இலவசமாக கிடைக்கும். அந்த இலக்கண புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஏனைய பகுதிகள். ஆக முதலாவது பகுதி பார்த்தீங்கன்னா இலக்கண பகுதி. இலக்கணத்தில் வந்து எங்களுக்கு மொத்தம் பத்து பகுதிகள் இருக்குது. இப்போ பெரும்பாலும் நீங்கள் சில ஆங்கில மொழி மூலமான மாணவர்கள் இணைஞ்சிருப்பீங்க, சில தமிழ் மொழி மூலமான மாணவர்கள் இணைஞ்சிருப்பீங்க. ஸோ தமிழ் கிராமர் எங்களுக்கு முக்கியமானது. அதில் எங்களுக்கு பத்து விடயங்கள் இருக்குது. வாக்கியங்கள், எழுத்து, வாக்கியைவு என்று சொல்லி மொத்தம் பத்து அலகுகள் நான் படிப்பிப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொழிவள பகுதியில் இருக்கக்கூடிய இருபத்தைந்து விடயங்கள் இருக்குது. மொழிவளம் என்று சொல்கிறப்ப எங்களுக்கு இருபத்தைந்து விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் படிப்போம். அதில் முதலாவது செய்யுளை சந்தி பிரித்து எழுதுவது மற்றும் வாசிப்பது. நீங்கள் வேறு எந்த கிளாஸ்லையும் இதை படிச்சிருக்க முடியாது. செய்யுள் சந்தி பிரித்து எழுதுறதுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுப்பாங்க, பட் அதுக்கான விதிமுறைகள் எல்லாம் சொல்லிக் கொடுத்து நாங்கள் படிப்பிப்போம். இப்போ இந்த புத்தகத்தில் நீங்கள் வாங்குனீங்கன்னு சொன்னால் இதில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த புத்தகம் ஃப்ரீயாக தான் கிடைக்கும், பிடிஎஃப் கிடைக்கும், நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பகுதி ஒன்று பகுதி ரெண்டுக்கான முழுவதுமான விடயங்கள் இந்த புத்தகத்தில் இருக்கும். இப்போ பகுதி எங்களோட தமிழ் பாடத்தில் புதுசாக அந்த பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்காது. தமிழ் பாடம் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் இருநூறு புள்ளிக்கு எங்களுக்கு புள்ளிகள் கொடுக்கப்படும். அதில் நூற்றி இருபது புள்ளிகள் வந்து பகுதி ஒன்றுக்கும் பகுதி ரெண்டுக்கும் கொடுப்பாங்க. பகுதி ஒன்றுக்கும் பகுதி ரெண்டுக்கும். பகுதி ஒன்றுக்கு நாற்பது புள்ளிகளும் பகுதி இரண்டுக்கு எண்பது புள்ளிகளுமாக மொத்தம் நூற்றி இருபது புள்ளிகள் part one and part two. பகுதி மூன்று நான் இப்போ காட்டினில்ல இந்த மொத்தம் பதினெட்டு அலகுகள். இந்த பதினெட்டு அலகுகளுக்கு உங்களுக்கு எண்பது புள்ளி, ஆக மொத்தம் இருநூறு புள்ளிகள். இந்த எண்பது புள்ளிகளுக்கான டியூட் வந்து உங்களுக்கு தனித்தனியாக கிடைக்கும். ஒவ்வொரு டியூட்டாக தனித்தனியாக கிடைக்கும். அடுத்து முழுவதுமாக நான் இந்த முறை உங்களுக்கு ஒரு புத்தகமாகவே அடிச்சு தந்துட பார்க்குறேன் பிள்ளைகள். ஆக ரெண்டே ரெண்டு புத்தகம் உங்கள் கையில் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வேறு எங்கேயும் தேட தேவையில்லை. பாடப்பகுதி, வினாவிடை எல்லா விடயங்களும் எங்களுக்கு ஒரே அடியாக கொடுக்கப்பட்டிருக்கும். ரெண்டே ரெண்டு புத்தகங்கள் மட்டும் எடுத்தீங்கன்னா போதும். ஆக நீங்கள் தனித்தனியாக பிரிண்ட் அவுட் வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்க வேண்டியமில்லை. இப்போ உங்களுக்கு ஃபுல்லாக இந்த முறை நான் உங்களுக்கு புக்காகவே தர பார்க்குறேன். ஃபுல்லாகவே நான் கொஞ்சம் புக்காக செஞ்சு கொண்டிருக்கிறேன். முடிச்சிட்டேன்னா உங்களுக்கு இந்த முறை புக்காகவே கிடைக்கும்.
அடுத்து இந்த நூற்றி இருபது புள்ளிக்கான முழு விடயங்கள் உங்களுக்கு இருக்குது. பார்ட் ஒன்னுக்கு தேவையான மொத்த அலகுகள் இங்கே இருக்கக்கூடிய இந்த மொழிவள பகுதியில், ஏன்னா நீங்கள் ப இரட்டை கிளவி, இணை மொழி, அடுக்கு தொடர், அடுக்கடுக்கு தொடர், உவமை தொடர்லேருந்து முழுவதுமாக அனைத்து விடயங்களும் உங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. மொத்தம் இருபத்தைந்து தலைப்புகள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்கத்திறன் என்று சொல்லக்கூடிய பகுதி. ஆக்கத்திறன் பார்த்தீங்கன்னா பந்தி அமைத்தல், கட்டுரை, கடிதம், சுருக்கம், அழைப்பிதழ், பத்திரிகை செய்தி, இப்படியாக மொத்தம் பதினாறு தலைப்புகள் ஆக்கத்திறன் சார்ந்த தலைப்புகள். இப்படியாக இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இருநூறு பக்கம். இருநூறு பக்கத்துக்கான அந்த புத்தகம் உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இதில் பிரச்சனை இருக்காது. இது எங்களுக்கான சிலபஸ் பிள்ளைகள். முதலாவது பார்த்தீங்கன்னா இலக்கிய தொகுப்பு என்று சொல்லக்கூடிய பகுதி, நாங்கள் பார்த்த மேலே பார்க்கக்கூடிய பதினெட்டு அலகுகள் இலக்கிய தொகுப்பு பகுதி. ரெண்டாவது விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலக்கண பகுதி. இலக்கணத்தில் பத்து அலகுகள் இருக்குது. ஆக இலக்கியத்தில் பதினெட்டு அலகுகள், இலக்கணத்தில் பத்து அலகுகள், மொழிவளத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து அலகுகள். அடுத்து ஆக்கத்திறன் பகுதியில் எங்களுக்கு பதினாறு அலகுகள். ஸோ மொத்தமாக இவ்வளோ விடயங்கள் இருக்கிறது உங்களுக்கான சிலபஸில். ஆக உங்களுக்கு இந்த ஒவ்வொரு பாட அலகுகளும் ஒவ்வொரு நாளைக்கு என்ன செய்யப்படும், கற்பிக்கப்படும். அப்படின்டா இப்போ இப்போ நாங்கள் ஒரு இலக்கிய பகுதியெல்லாம் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பகுதி ஒரு க ராமாயணமெல்லாம் எடுத்தோம்னா கம்பராமாயணம்லாம் ஒரு பத்து நாள் கிளாஸஸ் போகும். ஆக இந்த வருடம் ஓலெவல், அடுத்த வருடம் ஓலெவல் செய்ய இருக்கிறவங்க, இந்த வருஷம் கிரேட் லெவன் போகிற இருக்கிறவங்களுக்கு நான் கிட்ட வேகமாக சிலபஸை முடிப்பேன். ஏன்னா அவங்களுக்கு வேறையா கிளாஸஸ் போகும். அடுத்து இந்த வருடம் புதிதாக இணைஞ்சு கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுக்கு தேவையான மாதிரி ஒவ்வொரு டேர்முக்குமான மாதிரி நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸாமுக்கு, இப்போ டேர்ம் எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு பேப்பர் நான் செய்வேன். இது பார்ட் முதலாம் தவணை நீங்கள் போகிறீங்கன்னா முதலாம் தவணை எக்ஸாம் பேப்பர் எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு எக்ஸாம் செஞ்சு செஞ்சு தான் உங்களுக்கு கொண்டுகிட்டு போவேன். ஸோ இந்த வருஷம் எல்லாமே சேஞ்ச் ஆகிரும். கிரேட் லெவன் பிள்ளைகளுக்கும் அப்படி தான். முதலாம் தவணை நீங்கள் அடுத்து செய்கிறப்ப அதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு ஒரு கிழமைக்கு முன்னாடி ஒரு பேப்பர் கிளாஸ் பார்ப்போம். அடுத்து ஒவ்வொரு பாட அழகையும் படித்து முடிக்க முடிக்க எங்களுக்கான வினா விடைகளை பார்ப்போம். நான் உங்களுக்கு ஒரு டியூட்டை காட்டுறேன். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இதில் படித்து கொண்டு போகிறதுக்கு. ஸோ இப்போ முதலாவது பாடலுக்கு நாங்கள் நீதிப்பாடல்கள் என்று சொல்கிறோம். இப்போ நீதிப்பாடல்கள் சம்பந்தமான டியூட்டை பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் டியூட் கிடைக்கும். இது நான் அடுத்து புத்தகமாக தர பார்க்குறேன். ஸோ இது உதாரணத்துக்கு ஒரு பாடப்பகுதி. இப்போ இப்படி உங்களுக்கு ப்ரெசன்டேஷன் அடிப்படையிலையும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கான ஒரு முந்நூறு பக்கங்களுடைய ஒரு புத்தகம் தயாராகிட்டே இருக்குது. முந்நூறு பக்கங்கள் கிட்டத்தட்ட வரும். ஆக அதை பெற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னால் இப்போ டியூட்டை நீங்கள் தனித்தனியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியப்பாடு இல்லை. அடுத்து டைம் இருக்கும். டைம் பிரச்சனைகள் நிறைய பேத்துக்கு இருக்கும் பிள்ளைகள். இப்போ இது இந்த இந்த பாடல்களை இந்த பிரிண்ட் அவுட்டை தாரே மொத்தமாக என்னென்ன விடயங்கள் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஏனெண்டா லாஸ்ட் டைமில் உங்களுக்கு ரிவிஷன் கிளாஸஸ் நடக்கும். லாஸ்ட் டைமில் ரிவிஷன் கிளாஸஸ் நடக்கும். முழுவதுமாக முப்பது நாட்களில் படிப்பிக்கிற அழகு ஒன்று நடக்கும். அது எக்ஸாமுக்கு போகிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ குரூப்பில் இருக்கிறவங்க பிள்ளைகளுக்கு நிறையா தெரிஞ்சிருக்கும், அறிஞ்சிருப்பீங்க அந்த கிளாஸஸ் சம்மந்தமாக.
தமிழ் கிளாஸ் போகலையா?
ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் நடக்க பிள்ளைகள் கொஞ்சம் மைக் ஆஃப் பண்ணுங்கம்மா.
எங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
பாடல்கள்.
ஓகே, ஆக ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாடல்கள் எழுதி நாங்கள் ரிவிஷன் கிளாஸஸும் போகும். அது லாஸ்ட் டைம், அது எங்களுக்கான விடயங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய யூடியூப் சேனல். இப்போ பெரும்பாலாக மாணவர்கள் வந்து யூடியூப் சேனலில் என்னை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அதே நேரம் இப்போ நீங்கள் கிரேட் புதுசாக கிரேட் டென்னுக்கு போகிறீங்கன்னா பிள்ளைகள் கண்டிப்பாக அவங்களோட பாடசாலையில் உள்ள அதாவது உங்களுக்கு யூடியூப் ஏதாவது பார்க்க கிடைச்சிச்சுன்னு சொன்னால் என்னுடைய கார்ட்டூன்ஸை நீங்கள் கூடுதலாக பார்க்கறதுக்கு உங்களுக்கு அதிகமாக சந்தர்ப்பங்கள் கிடைக்குது. நிறைய ஸ்கூல்ஸில் என்னுடைய கார்ட்டூன்களை போடுறாங்க. ஸோ இதெல்லாம் என்னுடைய யூடியூப்பில் இருக்கக்கூடிய காணொலிகள். நீங்கள் உங்களுக்கு வகுப்பு சம்பந்தமான தகவல்கள் எப்படி படிப்பிக்கிறாங்க என்ற சொல்லியான தகவல்களை நீங்கள் என்னுடைய யூடியூப் சேனலில் போய் பார்க்கலாம். அகரம் தினேஸ் என்று சொல்லி நீங்கள் யூடியூப்பில் அடிச்சிங்க என்று சொன்னால் என்னுடைய காணொலிகள் எல்லாம் வரும். நீங்கள் பார்த்து கொள்ளலாம் எப்படியாக வகுப்புகள் நடைபெறுகின்றது என்பது பற்றி பார்த்து கொள்ளலாம். அடுத்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எட்டு வகுப்புகள் மாதத்துக்கு நடைபெறும். ஒரு வகுப்புக்கு எங்களுக்கு நூறுரூவா கணக்கில் எட்டு வகுப்புகளுக்கு நாங்கள் எட்நூறு ரூபாய் வந்து கட்டணம் கட்டணும். அடுத்து எட்நூறு ரூபாய் கட்டணம் கட்டின பிறகு பிள்ளைகள் நீங்கள் மாதம் தோறும் இணைஞ்சு கொள்ளலாம். அதே நேரம் உங்களுக்கான ரெக்கார்டிங்கை நான் கொடுக்க பார்க்க இந்த முறை ட்ரை பண்ணுறேன் பிள்ளைகள் பெரும்பாலாக. அடுத்து யாருக்கு இந்த ரெக்கார்டிங் வேலை செய்யும் என்று சொன்னால் கட்டணம் கட்டிய மாணவர்களுக்கு அன்றைக்கான ரெக்கார்டிங் நாங்கள் போட்டோம்னா அன்றைக்கி உங்களுக்கு அப்லோட் ஆகியிருக்கும். எங்களோட வெப்சைட் தனியாக இருக்கும். அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் நடந்த கிளாஸுக்கான கிளாஸஸை பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கிளாஸில் வந்து உங்களால் அட்டன் பண்ண முடியலை என்று சொன்னால் அந்த கிளாஸுக்கான ரெக்கார்டிங் உங்களுக்கு எங்கே இருக்கும், எங்களோட வெப்சைட்டில் இருக்கும். நீங்கள் போய் அந்த கிளாஸுக்கான ரெக்கார்டிங்கை உங்களுக்கு பார்த்துக்கலாம். இது வேறு வேறு கிளாஸஸில் வேறு வேறு மாதிரி எல்லாருக்குமே கிடைக்கும். அப்போ உங்களோட ஒரே ஒரு மெயிலுக்கு மட்டும்தான் அது ஒர்க் ஆகும் பிள்ளைகள். அப்போ உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முப்பது நாள் கோர்ஸ் பேப்பர் கிளாஸ் இணைஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு கிளாஸுக்கு நீங்கள் எட் ஆகுறீங்கன்னா உங்களுக்கான ஒரு மெயிலுக்கு மட்டும் அந்த வீடியோக்கள் வேலை செய்யும். உங்களுக்கான வீடியோ இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் எங்களுடைய வகுப்புகள் நடைபெறும். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா பிள்ளைகள்? வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணுமா? யாராவது இருந்தால் கேட்கலாம். இவ்வளோதான் எங்களுக்கான சொல்ல வேண்டிய விடயங்கள். வேறு ஏதாவது தெரிஞ்சு கொள்றதுக்கான விடயங்கள் இருக்குதா? பயப்படாமல் நீங்கள் மைக் ஆன் பண்ணி கதைக்கலாம் பிள்ளைகள். பிள்ளைகள் இப்போ இப்போ நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஜூமில் நடக்கும். அதே நேரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் டேபிள் இங்கே கொடுத்துருக்குறேன், மேலே டைமும் கொடுத்துருக்குறேன். அஞ்சு முப்பதில் இருந்து ஆறு முப்பது மட்டும் நடக்கும் பிள்ளைகள் உங்களுக்கான கிளாஸ். உங்களுக்கான டைம் டேபிள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் உங்களுக்கு வந்து கிளாஸஸ் நடக்கும். அப்போ கிரேட் டென்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்கள் வெள்ளி ஆகிய ரெண்டு நாட்களையும் மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஆறு முப்பது மட்டும். தரம் பதினொன்றுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் ஐந்து முப்பதுலேருந்து ஆறு முப்பது மட்டும்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஃப்ரீ கிளாஸஸ் போட்டால், செமினார்ஸ் போட்டால் உங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீ எக்ஸஸ் கொடுப்போம். அதே மாதிரி ரிவிஷன் கிளாஸஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து குறைவு. முழுமையாக நாங்கள் முப்பது நாளில் மறுக்க படிக்கிற பேமெண்ட் குறைவு. உங்களுக்கான செமினார்ஸ் வந்து நான் செஞ்சு கொடுத்துருவேன். ஆக சிலபஸ் எல்லாம் முடிஞ்சிடும். ஸோ வேறு ஏதாவது தகவல்கள், வேறு ஏதாவது விளங்கிடணுமா? ஓப்பலையில் லிட்ரேச்சர் கிளாஸ் ஒன்று போய்க்கொண்டு தான் இருக்குது. அது வாரத்தில் ஒரு நாள் மட்டும் போய்க்கொண்டு இருக்குது. லிட்ரேச்சர் கிளாஸ்க்கான க பேமெண்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான். உங்களுக்கு மாதத்தில் நான்கு வகுப்புகள் மட்டும்தான் அதுக்கு நடைபெறும். ஸோ லிட்ரேச்சர் கிளாஸுக்கான அறிமுக வகுப்பில் நான் அதை பற்றி பேசுகிறேன். வேறு ஏதாவது விடயங்கள் இருந்தால் நீங்கள் மைக் ஆன் பண்ணி பேசலாம் பிள்ளைகள், பிரச்சனை இல்லை. மெசேஜ் ஒன்று சரி போடுங்க, மெசேஜ் ஒன்று போடுங்க, நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். ஓகே பிள்ளைகள், அப்போ எங்களுக்கு வேறு எந்த சந்தேகமும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் வந்து எங்களுடைய அறிமுக வகுப்பை நாங்கள் நிறைவு செஞ்சு கொள்வோம். ஸோ கூடுதலாக உங்களுடைய நண்பர்கள் தோழர்கள் யாரும் இணைஞ்சு கொள்றதுக்கு விருப்பம் என்று சொன்னால் ஓகே, தமிழ் லிட்ரேச்சர் கிளாஸ் சம்மந்தமாக எனக்கு மெசேஜ் ஒன்று போடுங்க. நான் அறிமுக வகுப்பு ஒன்று போடுறேன் பிள்ளை லிட்ரேச்சர் கிளாஸுக்கு மெயின் குரூப்பில். நாங்கள் அடுத்த மாதத்துலேருந்து தான் எப்படி ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் அந்த பெட்ச் ஒன்று போய்க்கொண்டு இருக்குது. அப்போ அந்த பெட்ச் வந்து எங்களுக்கு மார்ச்சுக்குள்ளே முடிஞ்ச பிறகு எங்களுக்கு அதுக்கப்புறம் பிப்ரவரி எண்ட் ஆகும். பிப்ரவரிக்கு பிறகு தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். வீக்கெண்டில் போட முடியுமா? ஓகே, நாங்கள் பார்க்கலாம். முதலாவது நாங்கள் கிளாஸு கொஞ்சம் எட் ஆகுவோம் பிள்ளைகள். இப்போ நிறைய பேர் எட் ஆகின பிறகு எங்களுக்கான கிளாஸ் டைம் டேபிளை வேணால் நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம் தேவைன்னு சொன்னால். ஓகேவா? பார்ப்போம் நாங்கள் என்னென்ன டைமில் போடுறதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்துக்கிடுவோம். எல்லாத்துக்குமே பிள்ளைகள் எல்லாருக்குமே ஃபீஸ் வந்து எட்நூறுரூபா தான். உங்களுக்கான மாத கட்டணம் எட்நூறுரூபா தான். அது தரம் பத்துக்கும் சரி பதினொன்றுக்கும் சரி. ஓகேவா? ஏன்னாடா பதினொன்று மாணவர்களுக்கு உங்களுக்கான சிலபஸ் எல்லாம் நாங்கள் வேகமாக கொண்டு போவோம். ஏன்னா இப்போ நீங்கள் கிரேட் டென் பெரும்பாலும் படிச்சிருப்பீங்க. பட் நான் கிரேட் டென்னை மறுக்க நான் படிப்பிப்பேன். ஓகேவா? இப்போ கிரேட் டென் நீங்கள் ஏற்கனவே படிச்சிருந்தாலுமே கூட பிள்ளைகள், நான் மறுக முழுமையாக கிரேட் டென்னை படிப்பிச்சுட்டு தான் கிரேட் லெவனுக்கு போவேன். ஆனால் கிரேட் லெவனுக்கு வந்து மிக வேகமாக படிப்பிச்சுட்டு போவேன் கிரேட் டென்னை. கிரேட் லெவனை கொஞ்சம் உங்களுக்கு ஸ்லோவாக படிப்பிச்சுட்டு போவேன். அப்போ ஒவ்வொரு நாளும் மாறி மாறி கிளாஸஸ் போய் கொண்டிருக்கும் உங்களுக்கு கிரேட் லெவன் பிள்ளைகளுக்கு. நாங்கள் எங்களுக்கு டைம் இருக்குது போதும், பிரச்சனை இருக்காது. பட் இருந்தாலும் நாங்கள் ஒரு இரண்டு முறை சரி இந்த பாடத்தை கிட்டத்தட்ட தொண்ணூறு பாடலகுகள் இருக்குது. இந்த தொண்ணூறு பாடலகுகளையும் இரண்டு முறை சரி நாங்கள் படிச்சிருப்போம் கிரேட் லெவன் பிள்ளைகள். ஓகேவா? இரண்டு முறை படிப்பிச்சிருப்போம். அதே மாதிரி ஃப்ரீ கிளாஸுக்கெல்லாம் உங்களுக்கு செமினாருக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அங்கே நீங்கள் முடிச்சுக்கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை. ஓகே, வேறு ஏதாவது கேட்கணுமா பிள்ளைகள்? வேறு ஏதாவது தகவல் தெரிகிறவங்க கொஞ்சம் மெசேஜ் ஒன்று போடுங்க.
ஓகே, அடுத்து உங்களுக்கு கட்டணம் செலுத்துறது வந்து இந்த வாரத்திலிருந்து உங்களுக்கு ஆரம்பமாகும். இந்த வாரத்தில் நீங்கள் கட்டணம் செலுத்துகிற பிள்ளைகளுக்கு நாங்கள் பதினைந்தாம் திகதிக்கு பின்பு பதினைந்து அல்லது பதினாறாம் திகதியிலிருந்து எங்களுக்கான வகுப்புகள் ஆரம்பமாகும். அடுத்து முதல் வகுப்பு பதினேழாம் திகதி, ஏன்னா பதினேழாம் திகதி எங்களுக்கு முதல் வகுப்பு தரம் பதினொன்றுக்கு ஆரம்பமாகும். அது பதினேழுல இருந்து பதினெட்டு அப்படி தொடர்ந்தேர்ச்சியாக எங்களுடைய வகுப்புகள் எங்களுக்கு ஆரம்பமாகும். உங்களுடைய தோழர்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு யாரும் இந்த விடயத்தை பகிர்ந்து கொள்ளுங்க. தேவையானவங்க அவங்க இணைஞ்சு கொள்ளுவாங்க. ஓகே ஓகேம்மா, ஓகே அப்படின்டா நாங்கள் எங்களுடைய அறிமுக வகுப்பை நாங்கள் நிறைவு செஞ்சு கொள்வோம். இந்த விடயங்கள் தான். வேறும் தகவல்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு பிள்ளைகள் நீங்கள் எங்களோட மெயின் குரூப்பில் வந்து மெசேஜ் ஒன்று போடுங்க. நாங்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து தகவல்களை தெரிவிப்போம். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் கிரேட் லெவன் சார், கிரேட் டென்லையும் நான் ஜாயின் பண்ணேன். ஓகே ஓகே, நீங்கள் அது பிரச்சனையே இல்லை. இப்படி தான் இப்போ கிரேட் லெவனில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பர் போடுற பிள்ளைகள், கிரேட் லெவனில் இருக்க பிள்ளைகள் நீங்கள் கிரேட் டென் விஷயத்தையும் படிக்கணும்னா பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு வந்து ரெண்டு லிங்கையும் ஷேர் பண்ணுவேன், விளங்குதா? இப்போ நீங்கள் கிரேட் லெவனுக்கு ஒரு கிளாஸ்க்கு மட்டும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டு கிளாஸ்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். கிரேட் டென் கிளாஸ்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம், கிரேட் லெவன் கிளாஸ்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? அது ஒரு பிரச்சனையுமே இல்லை. நான் அந்த எக்ஸஸ் கொடுப்பேன். இப்போ கிரேட் டென் படிக்கிற பிள்ளைகள் கிரேட் லெவன் பகுதியை படிக்கணும்னு விரும்புகிற பட்சத்தில் நீங்கள் அதுக்கும் என்ன செஞ்சுக்கலாம், இணைஞ்சு கொள்ளலாம். ஏனென்றால் எங்களுக்கு வேறு வேறு குரூப்ஸ் இருந்தாலும் ரெண்டு லிங்க்குமே நான் ஷேர் பண்ணி விடுறேன். ஆக அது உங்களுக்கு இருக்குது. ஆக நீங்கள் ரெண்டு கிளாஸ்லையும் படிச்சு கொள்ளலாம். கிரேட் லெவனில் இருக்க பிள்ளைகளும் சரி, கிரேட் டென்னில் இருக்க பிள்ளைகளும் சரி. ஓகே ஓகே பிள்ளைகள், அப்போ நான் அக்கௌண்ட் நம்பரை உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுறேன்.
சார்.
ஆ சொல்லுங்கம்மா, சொல்லுங்கள்.
அந்த வெள்ளிக்கிழமை திங்கள் ஓகே சார். வெள்ளிக்கிழமை அந்த மியூசிக் கிளாஸ் மிருதங்க கிளாஸுக்கு போறவ ஆறு மணி ஆறரை தான் முடியும்.
ஆ ஓகே, நாங்கள் கொஞ்சம் கிளாஸை செஞ்சு கொண்டு போவோம். எப்போ மட்டும் என்றால் மார்ச் மட்டும். மார்ச் இல்லை, பிப்ரவரி அஞ்சாம் தேதியோட இப்போ இருக்க போய்கொண்டிருக்கிற பெட்ச் ஒன்று போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த வருஷம் ஓ லெவல் செய்கிற பெட்ச் ஒன்று போய்கிட்டு இருக்கு. அப்போ அந்த பெட்சுக்கு வந்து பிப்ரவரி அஞ்சோட எங்களுக்கு முழுவதுமான கிளாஸஸ் எல்லாம் முடிவடைஞ்சிடும். இப்போ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் டைம் டேபிளை மாற்றிக்கொள்ளலாம். அப்போ வீக்கெண்டில் போட்டுக்கிறனாலும் எங்களுக்கு பிரச்சனை இருக்காது. வேணுங்கிற டைமில் போட்டுக்கொள்கிறோம். ஸோ அது வரைக்கும் எங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு நாங்கள் பண்ணிக்கொள்வோம். ஸோ அன்றைக்கு மட்டும் கிளாஸ் ஜாயின் பண்ணால் உங்களுக்கான ரெக்கார்டிங் கிடைக்கும். அதில் நீங்கள் ரெண்டு மூணு நாள் கிளாஸ் தானே, மூணு நாள் கிளாஸ் மட்டும் தான் இதாகும். அப்போ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ள முடியும். நாங்கள் மாற்றிக்கொள்வோம் டைம் டேபிளை. ஓகே, அடுத்து
சார். அப்ப திங்கள் இந்த வெள்ளிக்கும் கூட ரெக்கார்டிங்க பாக்குறேன்.
ஆ ஓகே ஓகே உங்களுக்கு வெப்சைட் ஒன்று கொடுத்துருவோம் நாங்கள், உங்களுக்கான எக்ஸஸ் ஒன்று கொடுத்துருவோம். ஆக ஒவ்வொரு நாளுக்குமான ஒரு நாள் ஜாயிண்டாக கிடைக்கலைங்கிற பட்சத்தில் கூட நீங்கள் அந்த வீடியோஸை பார்த்து கொள்ளலாம்.
ஆ
பிடிஎஃப் வந்து கிடைக்கும் பிள்ளைகள்.
Okay sir, thank
Okay okay, P D F வந்து கிடைக்கும். பிடிஎஃப் வந்து ஒவ்வொரு கிளாஸுக்கும் பிடிஎஃப் கிடைக்கும். அதே அதான் நான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு இந்த இந்த ஒரு ஒன் வீக் அண்ட் டூ வீக்ஸில் எங்களுக்கான பேட்ச் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ஒரு புத்தகமாகவே நான் தந்துடுவேன். ஆக ஒவ்வொரு டியூட்டும் வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு முப்பது டியூட்டுக்கு மேலே வரும். அப்போ அந்த முப்பது டியூட் உள்ளடங்களாக நீங்கள் வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய கிளாஸுக்கான டியூட்டை நீங்கள் வேற எங்கேயும் தேட வேண்டிய அவசியப்பாடெல்லாம் இல்லை. அதே புத்தகத்தில் இருக்கும் ஒவ்வொரு பகுதியாக நாங்கள் படித்து கொண்டு மட்டும் போகிறது மட்டும் தான் இருக்கும். ஓகேவா? அப்போ அந்த டியூட்டுக்கெல்லாம் நாங்கள் காசு எடுக்க மாட்டோம். அப்போ அந்த முதலாவது அந்த புத்தகத்தை உங்களுக்கு கொடுத்துருவோம். ஆக நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொண்டீங்கன்னா சரி. ஓகே, வேறு ஏதாவது? ஓகே, வேறு யாராவது டவுட்ஸ் இருந்தால் கேட்டுக்கொள்ளலாம். ஓகே பிள்ளைகள், அப்படின்டா நாங்கள் எங்களுடைய இந்த வகுப்பை நிறைவு செஞ்சு கொள்ளுவோம். உங்களுக்கு மேலதிக தகவல்கள் வேண்டதுக்கு பிள்ளைகள் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்தோட தனிப்பட்ட நிறை தொடர்பு கொள்ள முடியும். அதே மாதிரி யூடியூப்பில் என்னுடைய விடயங்களை பார்க்கலாம், இன்ஸ்டாகிராமில் பார்க்கலாம், அகரம் தினேஸ் என்ற ஃபேஸ்புக் தளத்திலையும் அதே நேரம் வேட் ஃப்ரெஷ் டாட் காம் என்று சொல்லக்கூடிய என்னுடைய வெப்தளத்திலையும் நீங்கள் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். இவ்வளோதான் பிள்ளைகள் எங்களுடைய அறிமுக வகுப்பு. இணைந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் எங்களோட இணைஞ்சு கொள்ளுங்கள். யூடியூப்பில் பார்க்கக்கூடிய மாணவர்கள், காணொலியில் பார்க்கக்கூடிய மாணவர்கள் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் இலக்கத்தோட தொடர்பு கொள்ளுங்க பிள்ளைகள். நாங்கள் உங்களுக்கு மேலதிக தகவல்களை கொடுப்போம். நன்றி பிள்ளைகள், குட் நைட்.